APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இப்போ வெயில் காலத்தில் வரக்கூடிய ஒரு பயங்கரமான நோய் manja kamalai, அதை நம்ம வீட்டிலேயே எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு அதுக்கு தகுந்த விளக்கம் கொடுக்க போறேன். பாருங்கப்பா, பாருங்க, ரெண்டு யூரின் எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து காலையில பிடிச்சது. இது வந்து சாதாரணமா இருக்கவங்களோட யூரின். இது வந்து லைட்டு கலராக தான் இருக்கும், கலங்கலா லைட்டு எல்லோவா இருக்கும். இதே வந்து manja kamalai வந்திருக்கு அப்படின்னா அவங்களோட யூரின் வந்து இப்படி நல்லா திக்கு எல்லோவா இருக்கும்ப்பா. இந்த மாதிரி இதுதான் டிஃபரன்ஸு. பாருங்க, பார்த்தாலே தெரியும். இப்ப இந்த ரெண்டு யூரினுமே ஃப்ரெஷ்ஷா எடுத்து வச்சிருக்கிறது. இதுல நம்ம மஞ்சள் காமாலை எப்படி அவங்களுக்கு இருக்குதா அப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, இந்த மாதிரி சுடு சாதம், சுட சுட வடிச்ச சாதம் தான் இருக்கணும். பழைய சாதம்லாம் ஆறி போன சாதத்துல நமக்கு தெரியவே தெரியாது. சுட சுட வடிச்ச சாதத்துல இதுல என்ன செய்யணும், ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா உருண்டையா உருட்டிக்கணும்ப்பா. உருண்டையா உருட்டிக்கிட்டு நார்மல் யூரின்ல நீங்க ஒரு உருண்டையை போட்டீங்கன்னா அந்த சாதம் வந்து வடிச்ச சாதம் மாதிரி வெள்ளை வெள்ளையர்ந்தே இருக்கும், கலர் மாறவே மாறாது. அப்ப அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம் இவங்களுக்கு வந்து manja kamalai இல்லை அப்படின்னு. இதுவே மஞ்சள் காமாலை நோய்வாய்ப்பட்டவங்களோட யூரின்ல நம்ம இதே அளவு ஒரு கைப்பிடி அளவு சுடு சாதத்தை கொலக்கட்டை மாதிரி உருட்டி உள்ள போட்டோம்னா அது கட்டாயம் அந்த யூரின்ல இருக்க எல்லோவானது அந்த சாதத்துல பிடிச்சி அப்படி டார்க் எல்லோவா இருக்கும். அந்த சாதம் கிட்டத்தட்ட லெமன் எல்லோவா மஞ்சள் மஞ்சள் இருக்கும் அந்த சாதம். அதுதான் டிஃபரன்ஸே. அந்த சாதத்தோட கலர் டிஃபரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த பாருங்க, நார்மல் யூரின்ல போட்டோம்னா அந்த இருக்கிற சோறு வந்து இப்படித்தான் வெள்ளை வெள்ளையர்ந்து இருக்கும். இதுல எந்த வித்தியாசமே இருக்காது, போட்டது போட்ட மணிக்கே இருக்கும். இதுவே மஞ்சக்காமாலையில நோய்வாய்ப்பட்டவங்களோட யூரினை நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இந்த சாதத்தை உருட்டி உள்ள போட்டோம்னா இந்த எல்லோ கலர் இதை விட இன்னும் அதிகமா டார்க் எல்லோவா மாறும். இதை வச்சே நாங்க வீட்டுல இருக்கவங்க வந்து இவங்களுக்கு manja kamalai இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோப்பா. அப்ப அந்த காலத்துல லேபுக்கு போறணும் வைக்கணும் டெஸ்ட் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. வீட்டுல உடனே இதை கண்டுபிடிச்சு இதை செஞ்சிருவோம். இப்ப இதை நான் உங்களுக்கு இந்த வழிமுறை செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்ப இது யாருக்கெல்லாம் பண்ணணும்னாப்பா, manja kamalai வந்த எல்லாத்துக்குமே, குழந்தைகள்னாலும் சரி பெரியவங்களாலும் சரி, ஆண் பெண் வயசு வித்தியாசமே கிடையாதுப்பா. யார் யாருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அறிகுறி தென்படுது, manja kamalai இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா இதை எல்லாத்துக்குமே நீ செஞ்சு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குமோ, எதுக்கு ஒரு தடவை செஞ்சு கூட பாத்துருவோம் அப்படி கூட உங்களுக்கு மூளையில அப்படியே கரெக்டா புரிதட்டும். அதனாலதான் சொல்லி காமிச்சிருக்கேன். இதை செஞ்சு காமிக்கலாம். ஆனாலும் அது ஒண்ணு திருப்பியும் சொல்றேன், எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ் யூரின் மொத மொத போற யூரின்ல இருந்து செய்யணும். சுடு சாதம் தான் பிடிச்சு போட்டு பார்த்தாதான் கரெக்டா உங்களுக்கு manja kamalai இருக்கு இல்லைங்கிறது தெளிவா சொல்லக்கூடிய இது ஒரு கை வைத்தியப்பா. செஞ்சு பாருங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. நன்றி, வணக்கம்.